என் பாதுகாப்புக்கு நான் எங்க எந்த நேரத்துல எப்படி போகணும்ன்ற அடிப்படை அறிவு, பொது அறிவு கூட இல்லாதவங்களை நம்ம குற்றப்படுத்துறோம்னு யாருமே சொல்லக்கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு அந்த அகால நேரத்துல, பகல் நேரத்திலேயே அங்க நாங்க போக பயப்படுறோம்னு சொல்லி Facebookல என்னோட கருத்துக்கு கீழே சில ஆண்கள் எழுதியிருக்கிறத நீங்க வாசிக்க முடியும். நாங்களே போக மாட்டோம், எங்கேயுமே அப்படி போக மாட்டோம் இல்லம்மா. இப்ப பாருங்க, இழப்பு யாருக்கு? இவங்க எல்லாம் வெளியில உட்காந்து பெண்ணியம் பேசுறேன்னு சொல்லி ஏதோ அந்த பெண்ணை குற்றப்படுத்துறேன்னு பேசிட்டு இருக்காங்களே, இழப்பு அவளுக்கு தானே. மனித சமூகத்தோட இயல்பை விளங்கிக்காம நம்ம சும்மா வந்து உட்டோப்பியன் வேர்ல்டுன்னு சொல்லுவோம், கற்பனை உலகம். அதுல நம்ம வாழல. நம்மளை சுத்தி நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான்.
ஆனா எல்லா நேரமும் எல்லாராலையும் ஜாக்கிரதையாவே வந்து இருந்துட்டு இருக்க முடியுமா சார்?
திருச்சி சென்னை நெடுஞ்சாலை one of the busiest national highways. அதுல வண்டி குறுக்க மறுக்க அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு. நான் நடு ரோட்ல தான் நடந்து போவேன், நான் பாதுகாப்பா என்னால இருக்க முடியும், மத்தவங்க தான் பார்த்து போகணும்னு சொன்னா அது
இதுவும் அதுவும் ஒண்ணா?
தெரு தெருவா பதினஞ்சு போலீஸ்காரன் நிறுத்த சொல்றீங்களா ஒவ்வொரு டீ கடையிலையும்? இந்த எண்ணம்லாம் அவனுக்கு இருக்காது. அவன் பொழப்பு ஓடணும், யாரையும் பழிச்சிக்க கூடாது, ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்காந்துருப்பான். இந்த கோழைகளை எல்லாம் நம்ம ஆண்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இசையமைப்பாளர் JAMES VASANTHAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க சமீபத்துல நிறைய ட்வீட்ஸ் போட்டுட்டு இருக்கிறீங்க. அதுவும் இப்போ நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ சமீபத்துல நீங்க போட்ட ஒரு ட்வீட் வந்து பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறி இருக்கு. கண்டிப்பா நான் எதை பத்தி பேசியிருக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். கோயம்புத்தூர் இன்சிடென்ட் பத்தி நீங்க உங்களுடைய பார்வைகளை பகிர்ந்திருந்தீங்க. அதுக்கு நிறைய எதிர்கருத்துகள் தான் முன்வைக்கப்படுது. இது வந்து சாத்தியமே இல்லை, விக்டிம் பிளேமிங் பண்ணி என்ன பிரச்சனையோ யாரை வந்து குற்றம் சாட்டுறமோ அதை வந்து டைல்யூட் பண்ற மாதிரியாக இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. அதை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
எந்த ஒரு கருத்து யார் சொன்னாலும் அதற்கு இரண்டு விதமான பார்வைகள் இருக்கும். சிலர் சரின்னு சொல்லுவாங்க, சிலர் எதிர்ப்பாங்க. அந்த வகையில இதற்கு எதிர்கருத்துகளும் வந்ததுல எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. இத்தனை ஆண்டுகள் என்னுடைய பொது வாழ்க்கையில எனக்கு இருந்த அனுபவம், என்னுடைய வயது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அனுபவம், இதையெல்லாம் வைத்து அது எழுதுறதுக்கு முன்னாடியே இதுல என்னென்ன எதிர்கருத்துக்கள்லாம் வரும்னு என்னால யூகிக்க முடியாதா? எல்லாம் வரும்னு தெரியும். அதற்காக நான் நம்பாத ஒரு கருத்தை என்னால வெளியில கொடுக்க முடியாது. இதற்கு எதிர்ப்பு வரலாம். ஆனா மக்கள்கிட்ட பாப்புலாரிட்டிக்காகவும் அக்செப்டன்ஸ்க்காகவும் ரொம்ப அழகா ஜோடிச்சு எழுதலாம், அவங்கள விருப்ப திருப்திப்படுத்துற மாதிரி எழுதலாம். என்னுடைய நோக்கம் அது இல்லை. நான் எதை உறுதியா நம்புறேனோ அதை தான் சொல்லியிருந்தேன். இப்பவும் நான் அதைத்தான் சொல்லுவேன்.
சார், நீங்க ஏ ஒன் குற்றவாளி வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. அது சொல்றது நியாயமா அப்படின்ற ஒரு பார்வை வருதே சார்.
ஆமா, நான் நியாயம்னு உணர்றதுனாலதான் அதை எழுதுறேன். இப்போ சாலையில டூ வீலர்ல பைக்ல போறவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் இருக்குது, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போகணும்னு. அதை சில பேர் தங்களுடைய பாதுகாப்புக்காக போட்டுட்டு போறவங்க உண்டு. சில பேர் போலீஸ்காரர் ஃபைன் போட்டுருவாருன்னு சொல்லி அதுக்காக வண்டியில தொங்க போட்டு தூரத்துல மாமா நிக்கிறாருன்னு எடுத்து மாட்டிக்கிட்டு அவர் போனோன்னு திரும்ப கீழே இறக்கி வச்சுக்குவாங்க. இதனால யாருக்கு இழப்பு? என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும்ன்றதுக்காக ஆஹ் அவங்க சட்டம் போட்டு என்னுடைய நலனுக்காக நீங்க ஹெல்மெட் போடுங்கன்றாங்க. நம்ம ஏதோ அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவும் அவங்களுக்கு இதுல ஏதோ நன்மை கிடைக்கிற மாதிரியும் நம்ம நடந்துக்கிறோம். ஏன் பாதுகாப்பு எனக்கு முக்கியம்னா நான் சட்டத்தையே பார்க்க மாட்டேன். எனக்கு ஹெல்மெட் போட்டா எங்கேயோ நான் சரியா போனா கூட எங்கேயோ தவறா வந்து வண்டி ஓட்டுற ஏதோ ஒரு டூ வீலரோ இன்னொரு காரோ இல்ல பஸ்ஸோ என்னை தட்டி விட்டா கூட எனக்கு மண்டைக்கு பாதுகாப்பு இருக்கும், உயிர் சேதம் அதிகமா நடக்காது, உடம்புல அடிபட்டா கூட. என்னுடைய பாதுகாப்பு எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போல இந்த இடத்துல இப்ப கோவை சம்பவம்ன்றது ஒரு எடுத்துக்காட்டா தான் நம்ம பேசுறோம். அந்த ஒரு நிகழ்வை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இது முதல் நிகழ்வும் அல்ல, இந்த உலகத்துல இது கடைசி நிகழ்வாகவும் இருக்க போறதில்லை. குற்றவாளிகளும் மோசமானவர்களும் தவறானவர்களும் கெட்டவர்களும் இந்த உலகத்துல நம்மளோட நம்ம சுத்தி எங்கேயோ இருந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு குற்றத்தின் மூலமா ஒருத்தன் வெளியே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கான், அடப்பாவி இவனா. அப்போ நம்மளை சுற்றி எல்லா தவறுகளும் இழைக்க செய்கிற செய்யக்கூடிய வாய்ப்புள்ள எல்லாரும் தவறானவர்கள் அலையும் பொழுது என் பாதுகாப்புக்கு நான் எங்க எந்த நேரத்துல எப்படி போகணும்ன்ற அடிப்படை அறிவு, பொது அறிவு கூட இல்லாதவங்களை நம்ம குற்றப்படுத்துறோம்னு யாருமே சொல்லக்கூடாது. அவங்களோட தவறை அவங்களுக்கு சுட்டி காட்டுறோம். யாரோட போனாங்க, எதுக்கு போனாங்க, இதெல்லாம் யாருடைய பிரச்சனையும் இல்லை. அதனால அது பொது நலத்தை கெடுக்காது. எது பொது நலத்துக்கு நம்ம சொல்லணும்னா, நாளைக்கு இதே போல வயசு பிள்ளைகளோ சின்ன பையனோ இல்ல வயதானவர்களோ யாரோ தங்க நகை போட்டுக்கிட்டா வயசான அம்மாவோ ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு போறதை தவிர்த்துருங்கன்ற எச்சரிக்கிறதுக்காக சொல்றதுதான்.
ஆனா இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம எச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லி இப்போ அந்த பொண்ணு வந்து தடை செய்யப்பட்ட இடத்துக்கு போகல, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல சார். இப்போ இது இப்போ சமூகத்துல வந்து இப்போ அவங்க ஏன் வந்து அந்த இடத்துக்கு போய் பேசுனாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் ஏன் அப்படி போய் உட்காந்து பேசணும் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் வருது. இப்போ சமுதாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் வந்து நார்மலா எல்லா இடத்துலயும் பப்ளிக்ல வந்து போனா கூட ஒரு ஒரு ஃபிஷியா பார்க்கக்கூடிய பார்வை தானே அவங்களை அந்த இடத்துக்கு போக வச்சுச்சு. அப்போ இந்த முதல் குற்றவாளி நீங்க சொல்லக்கூடியது சமுதாய பார்வை தானே நீங்க சொல்லணும் அப்படின்ற அந்த ஒரு கருத்துக்கு உங்க பதில் என்ன சார்?
இல்லம்மா, அது எல்லாரும் அந்த மாதிரி போட்டு பல விஷயங்களை குழப்பிக்கிறாங்க. இப்பவும் நமக்கு அந்த பொண்ணு யாரு கூட போச்சு ஏன் போச்சுன்றது பொருட்டே இல்லை. மறுபடியும் நான் சொல்லிடுறேன், எங்க போகுதுன்றது அந்த பெண்ணோட பாதுகாப்பை கருதி தானே நம்ம அவளுக்கு சொல்றோம். இதனால நமக்கு என்ன இழப்பு? தொலைக்காட்சி செய்தியோ பேப்பர்ல செய்தித்தாள்லயோ தலைப்பு செய்தியா பார்த்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே போயிட்டு இருக்கலாமே. எதுக்கு பலருடைய விமர்சனத்துக்கு ஆளாகிற மாதிரி நீங்களும் நானும் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்? இப்ப நம்ம எந்த கருத்து சொன்னாலும் அதுக்கு எதிர்கருத்து சொல்ல ஒரு கூட்டம் வருவாங்க. அது காட்சி ஊடகமோ அச்சு ஊடகமோ. ஆனாலும் நம்ம ஏன் சொல்லணும்னு நினைக்கிறோம்னா, இந்த சமூகத்து மேல நமக்கு இருக்க அக்கறை. இது போல இளம் பிள்ளைகள், வயசு பிள்ளைகள் நான் இன்னொரு பிள்ளைக்கு நடந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் நமக்கு கெட்ட பெயர் அவப்பெயர் வந்தாலும், நம்ம மேல கோவப்பட்டாலும், நமக்கு மேல அவங்க எரிச்சல் அடைந்தாலும் இதை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து காதலர்களை சந்தேகமா அல்லது நண்பர்களை, இவங்க யாருன்னே கூட எனக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன உறவு இருந்தது இதெல்லாம் கூட எனக்கு தெரியாது.
ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்கு அந்த அகால நேரத்துல, பகல் நேரத்திலேயே அங்க நாங்க போக பயப்படுறோம்னு சொல்லி Facebookல என்னோட கருத்துக்கு கீழே சில ஆண்கள் எழுதியிருக்கிறத நீங்க வாசிக்க முடியும். நாங்களே போக மாட்டோம், எங்கேயுமே அப்படி போக மாட்டோம் இல்லம்மா. எதற்கு அந்த ஆபத்தான இடத்துக்கு போகணும்? நீங்க வேற எங்க வேணா போல. சமூகம் தவறா பாக்குதுன்ற பார்வையை இதுல கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்க இந்த காரியத்தை செய்யக்கூடாது. அல்ல மறைச்சு இங்கேயும் செய்யுங்க. ஒரு அறைக்குள்ள போங்க, ஒரு விடுதிக்கு போய் அறை எடுத்துட்டு போங்க, ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுங்க, நண்பர்களுடைய வீடுக்கு போங்க, அலுவலகத்துக்கு போங்க, எங்கேயாவது கட்டடத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பேசுங்க. அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. இப்ப பாருங்க, இழப்பு யாருக்கு? இவங்க எல்லாம் வெளியில உட்காந்து பெண்ணியம் பேசுறேன்னு சொல்லி ஏதோ அந்த பெண்ணை குற்றப்படுத்துறேன்னு பேசிட்டு இருக்காங்களே, இழப்பு அவளுக்கு தானே. இதை போல இன்னொரு பெண் உட்காந்து வாழ்க்கை மோசம் அழக்கூடாதுன்றதுக்கு தானே நம்ம இந்த எச்சரிப்பை அவங்களுக்கு சொல்றோம். இந்த மாதிரி தவறான கஷ்டமான இடத்துக்கு போகாதீங்கம்மா. இப்ப பாருங்க, நண்பர்களா சேர்ந்து ஒரு அஞ்சு பேர், எட்டு பேர், பத்து பேர் போறாங்கன்னு ஒன்னும் பிரச்சனை இல்லை. தனியா ஒரு ஆணும் பெண்ணும் போகும்பொழுது இங்க பாருங்க, மூணு பேர் வந்து தாக்கும் பொழுது அந்த பையனாலே ஆணாலேயும் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த பெண் வந்து ஆள் இல்லாத இடத்துக்கு ஒரே ஒருவனோடு போகும்பொழுது ஆபத்து அதிகம். அந்த பையன் எந்த துணிச்சல் அந்த ஒரு பெண்ணை இப்படி அழைத்து கொண்டு தனி இடத்துக்கு போகலாம்னா, யார் வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன், பாத்துக்குவேன், உனக்கு நான் பாதுகாப்புன்னு உறுதி கொடுக்கக்கூடியவன் தான் அந்த பெண்ணை அங்க அழைச்சிட்டு போயிருக்க முடியும். அந்த வகையில தான் அவன் ரெண்டாவது குற்றவாளி நான் சொல்றேன். பாதுகாப்பு இல்லாம இடத்துக்கு போனதுனால அந்த பெண் தான் ஏ ஒன்.
இப்போ நீங்க வந்து அந்த பெண் வந்து தனக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு போயிருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறீங்க இல்லையா? இப்போ ஏன் வந்து அந்த ஒரு பெண் வந்து தன்னுடைய விருப்பம் இல்லாம யாரும் தொடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு புரிதலோ எவ்வளவு தைரியமா வந்து அவங்க அப்படி அந்த மூணு பேர் வந்து அந்த காரை உடைச்சிட்டு உள்ள வந்து அந்த பெண்ணை வந்து தூக்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்ற சம்பவம்லாம் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த மனநிலை தானே தவறான ஒரு விஷயம். அது தொடக்கூடாது, அந்த பொண்ணோட விருப்பம் இல்லாம நம்ம அவங்க கிட்ட நெருங்க கூடாது அப்படின்ற அந்த ஒரு புரிதலை கொண்டு போய் சேர்த்தா தானே நிரந்தரமான ஒரு தீர்வா இது அமையும். இப்ப நீங்க சொல்லக்கூடியது எல்லாமே வந்து இத்தனை நீங்க இன்னும் வந்து சேஃப்டியா நீங்க தான் என் சேஃப்டியா இருக்கணும் சேஃப்டியா இருக்கணும்னு சொல்ல சொல்ல அது எப்படி அது சரியான ஒரு தீர்வா அமையும்னு நீங்க நம்புறீங்க?
அம்மா, இப்ப நீயும் ஒரு இளம் பெண் தான், நீயும் இதே போலதான் இருந்துக்கணும்னு தான் நான் உனக்கும் சொல்லுவேன். நீ என்னோட மகள் வயசுல இருக்கலாம், இல்ல என் தங்கை மாதிரி இருக்கலாம், எனக்கு தெரிந்த பெண்ணோ தெரியாத பெண்ணோ, ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பா இருங்க. இதே போல ஒரு செய்தி அன்னைக்கு தொலைக்காட்சியில் இந்த செய்தி வந்து முடிச்ச உடனே அடுத்தது ஒரு செய்தி வருது. மகளுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவ்வளவு நாள் வங்கியில வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு வர்றாரு ஒருத்தர். ஸ்கூட்டர்ல வச்சுட்டு டீ குடிக்க போறாரு. டீ கடையில இருந்து வந்து பார்த்தா ஸ்கூட்டர்ல பணத்தை காணோம். திருடனை திட்டுவீங்களா? யாரு திருடன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு பிள்ளை கல்யாணத்துக்காக சேமிச்சு வச்ச பணத்தை எடுத்துட்டு வரும்பொழுது இவ்வளவு அலட்சியமா இருந்தா நீங்க தான் குற்றவாளி. வங்கிக்கு இல்லையா? இப்ப நீங்க வங்கியில இருந்து பணம் எடுத்துட்டு வர்றீங்க, தனியா வர்றீங்க, வந்து ஸ்கூட்டர்லயே பணத்தை வச்சுட்டு டீ குடிக்க போறீங்க. அது தெரியறவன் தானே அந்த பணத்தை ஸ்கூட்டர்ல பணம் இருக்குன்னு தெரிஞ்சு வந்து எடுக்கிறான். இது எப்படி அவனுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? உங்களால ஊகிக்க முடியுமா? அந்த ஸ்கூட்டர்ல பணம் இருக்குன்னு அதை திருடினவனுக்கு எப்படிமா தெரியும்னு நினைக்கிறேன்? சொல்லு.
கண்காணிச்சுட்டு இருந்திருப்பாரு இவர் என்ன.
தானம்மா, அடிப்படை தானம்மா. நம்ம சுத்தி திருட்டு பசங்களாவும் கொலைகாரனும் கொள்ளைக்காரனும் ரேபிஸ்டும் இருக்கான்ல. வங்கிக்கு முன்னாடி டீ கடையிலயோ போன் பேசுற மாதிரியோ டீ குடிக்கிற மாதிரியோ இல்ல உட்காந்துட்டு வேடிக்கை பாக்குற மாதிரியோ தம் அடிச்சுக்கிட்டோ சும்மா எதுவுமே தெரியாத மாதிரி பாத்துக்கிட்டே இருப்பாங்க. வங்கியில இருந்து யார் யாரெல்லாம் தனியா வரா, கையில பேப்பர் எடுத்துட்டு வரானா, ஒரு துணியில சுத்தின ஒரு பைய எடுத்துட்டு வரானா, பணம் வச்சுட்டு வந்தா தெரியும்ல, வயித்துல வச்சிருக்கானா, இடுப்புல வச்சு கட்டியிருக்கானா, பையில வச்சிருக்கானா. தனியா ஒரு ஆள் ஸ்கூட்டர்ல வந்தோடனே இவனுங்க கிளம்பி இருப்பாங்க. அவன் எங்க போறான்னு பின்னாடியே போவாங்க. அவன் வீட்டுக்கு போயிருந்தான்னா பிரச்சனை இல்லை. ரெண்டு லட்சம் பணத்தை எடுத்துட்டு வர்றவனுக்கு ஒரு டீ தான் ரொம்ப அவசியமா? என்னென்ன பிரச்சனை பாருங்க. முதல்ல அந்த வங்கிக்கு அவன் தனியா வந்தது தப்பு, இடையில போய் டீ குடிச்சு போனது தப்பு. டீ குடிக்க போனப்பவும் நம்ம என்ன பண்ணுவோம், வண்டி மேல நம்ம கண்ணு இருந்துகிட்டே இருக்கும். கடைக்கு போனாலும் திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்போம், டீ குடிக்கும் போதும் வண்டியை பார்த்துக்கிட்டே இருப்போம். எந்த கவனமும் இல்லாம நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அரட்டை அடிச்சுட்டு புகையிலையோ சிகரெட்டோ போட்டுட்டு வந்துட்டு பணத்தை காணும்னு அழுதா எல்லா தவறுகளையும் நம்ம செஞ்சுட்டு சமூகத்தை குற்றம் சொல்ல முடியாம சமூகத்துல கெட்டவன் இருப்பான். இந்த உலகத்துல யாரு இது வரைக்கும் போதனை சொல்லல?
இப்போ நீங்க வந்து இது இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையும்
இருந்து இருங்க, தத்துவ ஞானிகள்ல இருந்து பகவத்கீதையில இருந்து முகமது நபில இருந்து இன்னைக்கு இருக்க அப்பா அம்மா ஆசிரியர்கள் வரைக்கும் நீதி போதனை சொல்லியாச்சு, சட்டமும் இயற்றியாச்சு, தண்டனை இதுன்னு உங்களே அச்சுறுத்தியாச்சு. அப்படி எப்படி இந்த குற்றம் செய்யறான்? மனித சமூகத்தோட இயல்பை விளங்கிக்காம நம்ம சும்மா வந்து உட்டோப்பியன் வேர்ல்டுன்னு சொல்லுவோம், கற்பனை உலகம். அதுல நம்ம வாழல, நம்ம யதார்த்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்மைகளை விளங்கி கொண்டு என் பாதுகாப்புக்கு முதல் தேவை என்று எது என்று நான் விளங்கிக் கொள்ளாமல் வாழ்ந்தால் எனக்கு தான் இடர் இழப்பு.
சார், இப்போ நீங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸை வந்து குறிப்பிடுறீங்க. இப்போ இந்த திருட்டு சம்பவமா இருக்கட்டும், இல்ல ரோட்ல ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு திருட வந்து திருடுறானா திருடுறானா திருடனை குத்தம் சொல்லணுமா? நீங்க ஏன் வீட்டுல இவ்வளவு நகை வச்சீங்க, இல்ல வீட்டுல ஏன் இவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம அவங்கள குறை சொல்ல முடியுமா? அப்ப திருடக்கூடியவர்கள் ஒரு திருடக்கூடாது, இல்ல ஒரு பெண்ணை அத்துமீறி தொடக்கூடாது அப்படின்ற அந்த மாரல் வேல்யூஸை கற்பிக்க தவறுனவர்களையோ, கற்பிக்க தவறுன இந்த சமூகத்தையோ, இல்ல அந்த மாதிரியான மனநிலையில இருக்கிறவங்கள தானே நம்ம குற்றவாளின்னு சொல்லணும். வீட்டுல எப்படி நகை வச்சீங்க, ஏன் இந்த மாதிரி பணம் சேர்த்து வச்சீங்கன்னு கேள்வி கேட்கறது, அது அவங்கள குற்றவாளின்னு நம்ம அதுல சொல்ல முடியுமா?
அவங்களும் குற்றவாளிதாம்மா. எத்தனை முறை நீ எந்த கோணத்துல கேட்டாலும் பேங்க்ல எதுக்குமா சேஃப்டி டெபாசிட் லாக்கர்னு ஒண்ணு திறந்து அதை ஏம்மா எல்லாம் பயன்படுத்துறோம்?
எல்லாருக்கும் அந்த மாதிரியான அணுகுமுறைன்னு இருக்குமா சார்? எல்லாருக்குமான வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்கா? எல்லாருக்குமான பொருளாதாரம் அந்த மாதிரி இருக்கா? அதெல்லாம்
எனக்கு புரியுது. வீட்டுல இப்ப எல்லாரும் சேர்த்து வைக்கிறாங்க. அது ஒரு கூட ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ செலவழிச்சு லாக்கர்ல வைக்க முடியாம அஞ்சு லட்சத்தையும் பத்து லட்சத்தையும் இழந்துட்டு போறதுக்கு பத்தாயிரத்தை இழக்கலாம்ல. இங்கதாம்மா அடிப்படை காமன் சென்ஸ் வேணும். நம்ம உழைச்சு சம்பாதிக்கிற பணம் மிடில் கிளாஸ்க்கெல்லாம் எவ்வளவு கடினம். அப்ப இந்த வாழ்க்கையில நம்ம கற்போட ஒரு பெண்ணு வாழ்ந்து அழகா மகிழ்வோட அவர் சுதந்திரமா திரிந்து போய் சேர்ந்தா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். நம்ம என்ன அறிவுரை சொல்லாமலா இருக்கோம்? பள்ளிக்கூடத்துல ஒன்னாம் வகுப்புல இருந்து முதல்ல என்ன வருது? நீ, நான், அம்மா, அப்பா, என் தோழன், தோழி எல்லாம் ஆரம்பத்துல இருந்து கத்துக்கிட்டு தாம்மா வரோம். நீங்க திரும்ப திரும்ப ஐடியலிசம் பேசக்கூடாது.
இது யதார்த்த உலகம்ன்றதை புரிஞ்சுக்கங்க. நம்மளை சுத்தி நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். என்ன நான் பாதுகாத்துக்கலன்னா, if I don't care for myself, who else will? நீயே உன்னை பாதுகாத்துக்கலன்னா நீ எப்படி மத்தவனை கேள்வி கேட்க முடியும்? அவன் எல்லாம் நல்லவனா இருந்துருவானா? இது என்ன?
ஆனா எல்லா நேரமும் எல்லாராலையும் ஜாக்கிரதையாவே வந்து இருந்துட்டு இருக்க முடியுமா சார்? அது எப்படி சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, முடியாது. நம்மளால என்ன முடியுமோ அதை பண்ணணும்ல. இப்ப இந்த குறிப்பிட்ட விஷயத்துல நம்ம வந்து சொல்ல முடியும்ல, இதை தவிர்த்திருக்க முடியுமா இல்லையா? மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஏரியால டீ கடையில உட்காந்து பேசிருக்கலாம். அமைதியா உட்காந்து பேசுறதுக்கு ஊருக்குள்ள எவ்வளவு இடம் இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் முடியும். இப்ப நீ சொன்னல, வீடு பூந்து வந்து கொலை பண்றான். ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்த பக்கத்து வீட்டு பையன் அந்த துஷ்யந்தா ஒரு ஏழு வயசு சுஹாசினின்ற குழந்தைய, சின்ன பிள்ளைய அவன் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணி, அதை கேட்ட அம்மாவும் செலவுக்கு காத்தறத அம்மாவையும் அடிச்சு கொன்னு இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கானே, அவனுக்கெல்லாம் எனக்கு தெரியாதா? சட்டத்திட்டம் தெரியாதா? நல்லது கெட்டது தெரியாதா? எல்லா இடத்துலயும் எல்லாம் நடந்துகிட்டு தாம்மா இருக்கு. நம்மளால என்ன பாதுகாப்பு நமக்காக எடுத்துக்கொள்ள முடியுமோ அதை நாம் தான் முதல்ல எடுத்துக்கொள்ள.
சரி, இவ்ளோ எச்சரிக்கையோடு இப்போ இந்த இடத்துல எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கும் போதும் தவறுகள் வந்து குறைஞ்சிருக்கான்னு கேட்டா அங்கேயும் கேள்விக்குறிதானே? இல்ல தவறுகளை நடக்காம தடுக்க முடியுமானா அப்பவும் கேள்விக்குறியா தானே இருக்கு. அப்போ தவறுகளை வந்து உண்மையாவே தட்டி கேட்கணும்னா அதை பொறுப்பெடுக்க வேண்டிய அரசாங்கத்தை தானே நம்ம கேள்வி கேட்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் வீட்டுல வைக்காம எல்லா இடத்துலயும் பா- பாதுகாப்பாவே வச்சிருந்தாலும் இப்போ என்கிட்ட நகையே இல்லைனாலுமே நான் ரோட்ல போகும்போது என்ன நகை இருக்கும்னு நினைச்சிட்டு என்ன வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்போ நான் அந்த இடத்துல என்ன செய்ய முடியும்? அப்போ தவறு செய்யறவனை தானே நம்ம கேள்வி கேட்கணும்.
ஆமா, தவறுன்னு சொல்லும் போதே அது குற்றம் தானம்மா. அது எல்லா விதத்துலயும் நமக்கு எதெல்லாம் தப்புன்னு தெரியும்ல. சின்ன விஷயம் எடுத்துக்குவோம். அம்மா சொல்லும் போது எதிர்த்து பேசுறதே தவறுன்னு தெரியுற மனுஷனுக்கு இவ்வளவு இதை போல பெரிய குற்றங்கள்லாம் தவறுன்னு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். இது மது போதையின் காரணமாகவும் போதை பழக்கங்களுக்கு காரணமாகவும் அந்த நல்ல மனசாட்சி பிறழ்ந்து போய் அந்த மாதிரி சமயங்களை குற்றம் பண்ணிட்டு வருத்தப்படுறவன் உண்டு, திருந்தாதவன் உண்டு. இது எல்லாத்துக்கு இடையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், வாழ்ந்து ஆகணும். அரசு ச சட்ட திட்டங்களை இந்த நாடு முழுக்க இயற்றி தான் வச்சிருக்கு. என்ன இல்ல, தூக்கு தண்டனை வரைக்கும் இருக்கு. ஆனா அதை வந்து இன்னைக்கு குறைச்சிருக்கிறோம். ஆனாலும் ஆயுள் தண்டனை இருக்கு, தெரியாதா?
இல்ல, அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுதுதானே சார் கேள்வியே. இப்போ பாதுகாப்பான நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான அரசு கொடை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தானே வாக்கு செலுத்துறோம். அதை தவறும் போது அவங்க அரசாங்கத்தை தானே நம்ம கேள்வி கேட்கணும். மக்களே நம்ம வந்து குறை சொல்ல முடியுமா?
நாம யாருமே குறை சொல்லவே இல்லை.
இல்ல, இப்போ அந்த ஏ ஒன் குற்றவாளின்னு அந்த பெண்ணை தானே நீங்க சொல்றீங்க.
ஆமா, இப்பவும் நான் அதை தான் சொல்றேன். திரும்ப இவ்வளவு நேரம் பேசினதுக்கு அப்புறம் நீ அதே கேள்வி கேட்கக்கூடாது இல்ல?
இல்ல இல்ல நீங்க குற்றவாளின்னு அப்போ
தன்னுடைய பாதுகாப்பை அவள் முக்கியம் என்று கருதினாளா இல்லையா? நீ எனக்கு விடை சொல்லு. அந்த விஷயத்துல அன்னைக்கு இரவு தன்னுடைய பாதுகாப்பை ஒரு பொருட்டாக அந்த பெண் கருதினாளா இல்லையா? ஆம், இல்லை தான் பதில்.
அந்த ஆண் நண்பர் கூட தன்னுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுன்னு ஒரு நம்பிக்கையில அவங்க போறாங்க, கார்ல போறாங்க.
என்னுடைய கேள்வி எளிமையான நேரடி கேள்வி. அந்த பெண் தன்னுடைய பாதுகாப்பை ஒரு பொருட்டாக அன்று மாலை கருதினாளா இல்லையா? ஆம், இல்லைதான். பிறகு ஆணை பத்தி பேசுவோம். நான் கேட்டதுக்கு எனக்கு பதில் சொல்லு.
சார்? அதான் பாதுகாப்பு இருக்கும்னு நினைச்சுதானே சார் போயிருக்கிறாங்க.
அது எப்படிமா? அது இது உன்னோட விளக்கம். அந்த பெண் அப்படி சொல்லியிருக்காளா?
அல்ல, அந்த பெண் இதை பத்தி சொல்லல. இப்போ என்னுடைய பார்வையில அந்த பாதுகாப்பு இருக்கும்னு நினைச்சு என்ஷூர்டா ஒரு நம்பிக்கை அடிப்படையில தானே அந்த இடத்துல போய் அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க, அவங்களோட கூட போயிருப்பாங்க அப்படின்றதானே பார்க்க முடியும்.
பெரிய ஹைவே, நேஷனல் ஹைவே இருக்கு, தேசிய நெடுஞ்சாலையில. இப்ப திருச்சி சென்னை நெடுஞ்சாலை one of the busiest national highways. அதுல வண்டி குறுக்க மறுக்க அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு. நான் நடு ரோட்ல தான் நடந்து போவேன், நான் பாதுகாப்பா என்னால இருக்க முடியும், மத்தவங்க தான் பார்த்து போகணும்னு சொன்னா அது நல்ல வாதமா? அது சரியா இருக்குமா?
ஆனா கம்பேரிசனே சரியா இல்ல இல்ல சார். இதுவும் அதுவும் ஒன்னா அப்படி சொல்றது ரூல்ஸையே நம்ம மீறி போறது. எப்படி ரோட்ல போனா வாகனத்துக்கு தான் ரோடு, நம்ம நடந்து போறதுக்கு நடு ரோட்ல போக போறது கிடையாது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு பெண்ணை காரை உடைச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா
எங்கம்மா நின்னுச்சு? சரி, நீ சொல்ற அளவுக்கு அங்க ஒண்ணு
அது தடை செய்யப்பட்ட இடம் இல்லையே இல்ல சார். அந்த இடத்துல பாதுகாப்பு எல்லாமே உறுதி செய்யறதுன்னு அரசாங்கம் இருக்காங்க. அது தடை செய்யப்பட்ட இடம், இந்த இடத்துக்கு யாருமே போக கூடாதுன்னு அரசாங்கம் எந்த இடத்துலயும் சொல்லல. அப்போ அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்றப்போ அதை எப்படி நம்ம தவறுன்னு சொல்ல முடியும்?
இல்ல. நீங்க விதண்டாவாதம் பண்ணா நம்ம எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டே போகலாம். நீங்க பேசுறத நீங்க பேசிட்டு இருப்பீங்க, நான் பேசுறத நான் பேசுவேன். இப்போ ஆளே இல்லாத ஒரு இருட்டு பகுதியில நீ தனியா ஒரு நாள் இரவு நடந்து போவாமே வீட்டுக்கு, உன்னோட டியூட்டி மீடியா ஜாப் பண்ற, பன்னெண்டு மணிக்கு வேலை முடியுது, ஒரு இருட்டு பகுதியில் தனியா நடந்து நீ வீட்டுக்கு போவியாமா? நான் பத்திரமா போயிடுவேன்ற நம்பிக்கையில. அங்க போகக்கூடாதுன்னு தடை கிடையாது. மெயின் ரோடுன்னே வச்சுக்கோமா. இன்னைக்கு வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு நல்ல நல்ல நெடுஞ்சாலைன்னே வச்சுக்குவோம். நம்ம சின்ன சந்து தெரு ஒதுக்கு போறோம், தனி இடம் அப்படிலாம் நான் சொல்லலை. நீ போயிடுவியா? போவியா? அம்மா உங்க அம்மா வர விடுவாங்களா? விட மாட்டாங்கல்ல. என்ன எதுக்கு அந்த மாதிரி வர? ஒரு நண்பரை கூட்டிட்டு வா, இல்ல அங்க இருந்துட்டு காலையில வா, அங்க பக்கத்துல இருக்க தோழி வீட்டுல இரு, ஏதாவது இல்ல எங்க கூட்டு இருந்தா அப்பா வந்திருப்பாரு, மாமா வந்திருப்பாரு, அண்ணன் வந்திருப்பான், இதை தானே நம்ம சொல்லுவோம். இதானே யதார்த்தம். பகுத்தறிவு இதுதானம்மா. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இருட்டு இடத்துல போயிட்டு அங்க வந்து தடை செய்யப்படாத இடம்னு நீங்களா மீடியால இப்படி பேசலாமா? நீங்க தானே சரியா சொல்லி கொடுக்கணும்.
நீங்க இங்க இப்ப கேள்வி கேக்குறீங்க சார், ஆனா இப்ப நான் பதில் சொன்னா அது விடந்தவாதமா போயிருமோன்றதுனாலே நான் வந்து அதை சொல்லாம
இல்ல, நீங்க சொல்றது கேட்கறது எல்லாம் தாராளமா பேசலாம். எனக்காக
இல்ல. இப்போ இப்போ நைட் ஷிஃப்ட் எல்லாம் மீடியா ஜாப்ஸ்ல இருக்கு கண்டிப்பா, அதை நீங்க மறுக்க முடியாது இல்லையா சார்? இப்போ நைட் ஷிஃப்ட் நியூஸை பொறுத்த வரைக்கும் நைட்ஸும் நாங்க வந்து ஒர்க் பண்றோம். நைட் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு போறப்போ போய் தானே ஆகணும். இப்போ சென்னையில் போன்ற மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல நைட் எல்லாம் எவ்வளவு கடைகள் ஓப்பன்ல இருக்கு, எவ்வளவு விமென்ஸ் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது ஆண்களுக்கு மட்டும் திறந்து வைக்கப்பட்ட கடையா, பெண்களுக்கும் சேர்ந்து தானே, மக்களுக்குன்னு தானே பொதுவாக தானே திறந்து வைக்கிறாங்க. அப்போ அந்த நைட் நேரத்துல போக வேண்டிய சூழலும் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு அப்படின்றது அரசாங்கம் தானே அதுக்கு பொறுப்பு. ரெஸ்பான்சிபிளா இந்த என்ன நடந்தாலும் அங்க பொறுப்பு அப்படின்றது அரசாங்கத்தை தானே போய் சேரும்.
பொறுப்பு வந்து தார்மீகமா அரசாங்கத்துக்கு போகும். தெரு தெருவா பதினஞ்சு போலீஸ்காரன் நிறுத்த சொல்றீங்களா ஒவ்வொரு டீ கடையிலையும்? எது சாத்தியமா? எந்த நாட்டிலயாவது உலகத்துல எங்கேயாவது நடக்குதா? இது ஏன் அரசு பக்கம் திருந்து திருப்புறீங்கன்னு எனக்கு புரியல. இது மீடியாவோட ஜாபா? பப்ளிக்லயும் நிறைய பேர் அப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் அரசுன்னு சொல்லி வராங்க. அரசுக்கு எல்லை இருக்குல்ல, எத்தனை பேர் காவலாளிகள் வந்து இருக்க முடியும், எத்தனை இடத்துல இருக்க முடியும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி பாதுகாப்பா கொடுக்க முடியும்.
நமக்கு நம்ம பாதுகாப்பை பத்தி நம்ம கவலைப்படாம அரசை கேட்கும் பொழுதே நம்ம தவறு பண்றோம்னு அது வெளியில மக்களுக்கு சொல்ற கருத்து இல்ல. அன்னைக்கு மாலையில இந்த நிகழ்வுல அந்த பெண் அந்த இடத்துக்கு போனது இன்னமும் நீங்க வந்து அதை தவறுன்னு ஏன் உங்க வாயில வர மாட்டேங்குது? அவ எதுக்கு போனான்னு நமக்கு பேசலையே, அது நம்ம பிரச்சனை இல்லையே. அது அவங்கவங்க விருப்பம், எங்க வேணாலும் போட்டு என்ன வேணாலும் பண்ணட்டும். போயிட்டு இப்படி ஒரு இழப்பு நடந்த பிறகு நம்ம அதை கேட்போமா இல்லையா? ஏன்னா நாளைக்கு இதை போல இன்னொரு பெண் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்கு தானே ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட விவகாரத்தை பொது வெளியில ஏன் பேச
இது போல இன்னொரு ஆண் செஞ்சிடக்கூடாதுன்றதையும் நம்ம பேசணும் இல்லையா சார்? ஆனா அந்த இடத்துல
ஏமா இப்ப இழப்பு அந்த ஆணுக்கா பெண்ணுக்காமா? இந்த உலகத்துல யாருக்கு இழப்பு ஏற்படும்? யார் உட்கார்ந்து வாழ்க்கை முழுசும் இதை நினைச்சு நினைச்சு குறுகி அழப்போறா? அந்த பையனா? அவன் யாருன்னு கூட நமக்கு தெரியாது. அவன் அடுத்த வாரத்துல அடுத்த பொண்ணுக்கு இன்ஸ்டாகிராம்ல அழைப்பு கொடுத்துட்டு இருப்பாமா? இதுதானே இதான நேச்சர் ஆஃப் the world. இதென்ன நான் புதுசா ஏதாவது சொல்லி கொடுக்குறேன் நான் உங்களுக்கெல்லாம்? This is the world we all live in. இந்த உலகத்துலதான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ப்ரூடன்ஸ் தேவைமா, கொஞ்சமாவது சாதுரியம், புத்தி, அறிவு, பகுத்தறிவு வேணும். நான் எதை செய்யணும்ன்ற ஒரு எல்லை இருக்குது இல்ல, எல்லாத்துக்கும் சட்டம் போட முடியாது. ஆனாலும் நம்மளே நம்மளை ஒடுக்கி கொண்டு இதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு நடந்துட்டு இருக்கோம். அது பேர் தான் பகுத்தறிவு. Are we not different from the animals which have only five senses? நம்ம தப்ப செஞ்சுட்டு அதை வந்து இவ்வளவு பொது வெளியே, இதுக்கு பேர்லாம் பெண் உரிமை கிடையாது. இப்ப நீ பேசுறதெல்லாம் it's all pseudo feminism. இது தப்பு. இது இப்படி நம்ம சொல்லிக் கொடுக்க கூடாது. நீங்களும் கவனமா இருங்க. அவன் ஒரு ஆண் வந்து அனுமதி இல்லாம ஒரு பெண்ணை தொடுறது எந்த உலகத்துல எவனா சரின்னு ஒத்துக்குவானா? அவன் கெட்டவன், தப்பானவன், குற்றவாளின்னு தான் தெரியுதே ஆப்வியஸா நமக்கு. அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டு அவனை எப்படி பிளேம் பண்ணலான்றதான் என்னோட இது. யாராவது ஒரு குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அந்த அயோக்கியத்தனத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவன் ஒரு பொருட்டே கிடையாதுன்ற எனக்கு. ஏன்னா அவன் தப்பானவன் தான். அந்த மாதிரிதான் நிறைய பேர் நமக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல எல்லாம் சோசியல் மீடியால, இன்ஸ்டாகிராம்ல தானே ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சாங்க. அப்போ சோசியல் மீடியால பேசுறவெல்லாம் நல்லவன் ஏன் நம்பிட்டு இருக்கோம்னா அவன் ஒன்னும் பிடிபடலை. பிடிபடுற அன்னைக்கு தானே தெரியுது இவனும் திருட்டு பையனு. இப்படிதாம்மா இருப்பாங்க, யாரும் நமக்கு தெரியாது. எனக்கு நான் பொறுப்பா முதல்ல இருந்துக்கணும். அதையும் தாண்டி நடக்கும் பொழுது என்ன நான் குற்றப்படுத்திக்க முடியாது. இவ்வளவுதான் நான் இருக்க முடியும், எனக்கு நேர்ந்ததுன்னு நான் நினைச்சுக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நீங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்துல இன்னொரு விஷயமும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது gourikishan அவர்களினுடைய பிரஸ் மீட்ல அவங்க சொன்ன அந்த கருத்து, அது வந்து அவங்க வெயிட் பத்தின அந்த கேள்வியை வந்து அவங்க தவறு, என்னுடைய பத்தி அப்படி கேட்க கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பல கேள்விகள் வந்து அந்த பத்திரிகையாளரை நோக்கி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு நிறைய நடிகர் சங்கத்துல இருந்து பல நடிகர்களும் அவர்கள் ஆதரவாக இருக்கிறாங்க. நீங்க அந்த நிகழ்வு பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நான் அதுவும் பதிவு பண்ணியிருக்கேனே, அதை பாத்தியான்னு எனக்கு தெரியல.
பாத்தேன் சார்.
பார்த்தேன். நான் என்ன பண்ணேன்னா, அதுதான் இந்த மாதிரி கேணத்தனமான கேள்விகள். நானும் ஜேர்னலிஸ்டும் கிளம்பி வந்திருக்கவங்க இன்னைக்கு சோசியல் மீடியா எக்ஸ்பேண்ட் ஆன உடனே நிறைய பேர் கிளம்பி வந்துட்டாங்க. ஒரு மெச்சூரிட்டி கிடையாது, ஒரு கல்ச்சர் கிடையாது, ஜேர்னலிசம்கான அடிப்படை எத்திக்ஸ் எதுவும் தெரிஞ்சுக்காம பிஹேவ் பண்ற நிறைய பேர் இருக்கனால இதை கண்டிச்சு அந்த பெண்ணுக்கு ஆதரவா நான் போட்டேன். ஆனா போட்ட பிறகு கீழே ஒரு இளைஞன் என்ன போட்டிருந்தான்னா, சார் இதை நீங்க முழுசா பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன், இதுல முதல் த தவறே அந்த ஜேர்னலிஸ்டோடதுல அந்த கதாநாயகன் என்ன சொன்னான் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. இது உங்களுக்கு தெரியுமா ஃபுல் பேக்ரவுண்ட்?
ஆமா, அவர் நான் தூக்குனேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தீங்க.
இந்த டாபிக் ஆரம்பிச்சது ஹீரோ. அவன் பெருமையா விளையாட்டா சொல்றான், like it's a funny statement, அவ்வளவுதான். இந்த பெண்ணை நான் தூக்கிட்டு ஒரு பாட்டுல சுத்தினேன், அதுக்கு என்ன அர்த்தம்? இவ்வளவு ஹெவியான பொண்ணையே நான் தூக்கிட்டு சுத்தினேன்றது தான் நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல வேண்டிய விஷயமே இல்லையே. இது ஒரு நார்மல் ஒரு அந்த சாங்ல கொரியோகிராஃபர் சொன்னாங்க செஞ்சேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. அதை ஜோக்கா ஏன் சொல்றாருன்னா, இவ குண்டு பெண்ணு, இவ எடை அதிகமானவ, இவளையே நான் தூக்கிட்டு சுத்திட்டேன். அப்ப அந்த ஜேர்னலிஸ்ட் எதிர் வினை ஆற்றுகிறார். அவர் கேட்கிறாரு, என்ன ரெஸ்பாண்ட் பண்றாரு, அப்படியா இவங்களையா, அவர் ரொம்ப ஹெவியா இருந்தாங்களா, நீ அவங்க கேளுங்கன்னு ஏதோ சொன்ன மாதிரி, அப்போ உங்க வெயிட் என்னன்னு கேட்கிறாரு. In what way was a journalist wrong? அது தப்பு அந்த ஹீரோ தானே. அப்புறம் அவன் அடங்கிட்டான் பாருங்க, அவன் அமைதியாயிட்டான். அப்ப அந்த பெண்ணை கேட்டப்போ இவன் என்ன பண்ணியிருக்கணும், இவ்வளவுத்துக்கு நான் தான் காரணம், நான் விளையாட்டா நினைச்சு பேசினேன், அது இப்படி தவறான பாதையில் போகுதுன்னா I take the பிளேம்னு சொல்லியிருக்கணும். அவன் உண்மையான ஒரு நல்ல ஆணாக இருந்திருந்தான், அமைதியா இருந்துட்டான் பாருங்க. அந்த பெண்ணுக்கு பிரச்சனை வரும்போதும் உள்ள வரல, இவ்வளவு தவறையும் தூண்டி விட்டு விட்டு அமைதியா இருந்தனால அவன் இரண்டு விதத்துலயும் அவன் குற்றவாளி. அதுல இந்த ஜேர்னலிஸ்டை நம்ம எல்லாம் சேர்ந்து சாத்து சாத்துன்னு சாத்துட்டோம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே காண்பிக்கப்பட்டது பிற்பாதி தான். அந்த பெண் கோவப்பட்டது. எஸ், நீங்க என்ன கேட்ட கேள்வி முட்டாள்தனமான கேள்விதான், it was stupid, nonsensical அந்த பெண் சொன்னதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமா பார்த்தேன். இவ்வளவு இளம் பெண் இவ்வளவு துணிச்சலா இவ்வளவு சீனியர் ஜேர்னலிஸ்டா ஒரு வயசுக்கு மூத்தவர்கிட்ட அப்படி பேசுறாளே. ஆனா பின்னாடி பார்த்தா அவர் மேல பெரிய தவறு இல்லை, அந்த ஹீரோ மேல. அது
அது அந்த பெண் வந்து தனக்கான விஷயங்களை முன் வச்சு பேசும் பொழுதும் அவங்க படக்குழுவினரே இந்த மாதிரி எல்லாம் வாதங்களை வைக்காதீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பாம மௌனமாக இருந்ததும் கவனிக்கப்பட்டது.
ஆமாம், அது பெரிய தவறு தான். இங்க எப்படிதான் ஆண்கள் இருப்பாங்க இந்த ஊடகத்துல, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு போயிடும். அதுல டைரக்டர் வருத்தப்பட்டக்கூடாது, இவங்களுக்கு அவளை பத்தியோ அவ மன உணர்வுகள் பாதிக்கப்படுதோ, இது பெரிய அளவுல சமூகத்துல ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிரும். இந்த எண்ணம்லாம் அவனுக்கு இருக்காது. அவன் பழப்பு ஓடணும், யாரையும் பழிச்சிக்க கூடாது, ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்கார்ந்துருப்பானுங்க. இந்த கோழைகளை எல்லாம் நம்ம ஆண்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவளை பாராட்டுறதோட நம்ம நிறுத்தி.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி. அதாவது இப்போ நீங்க இந்த கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்க வர்றதுனால உங்க மேல சில கருத்துக்களை வைக்கிறாங்க. அதாவது நீங்க வந்து பிற்போக்குத்தனமான கருத்துக்களை வைக்கிறீங்க, நீங்க ஏன் பெண்களை மட்டுமே வந்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்துக்களை நீங்க ஏதாவது கிளாரிட்டி கொடுக்க விரும்புறீங்களா சார்? சார்
<laughs> நான் ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் சொல்லிட்டு இருந்தா தமிழ்நாட்டுல இல்ல உலகம் முழுக்க தமிழர்களுக்கு எத்தனை பேருக்கு விளக்கம் சொல்லிட்டு
இல்ல, பொதுவா நீங்க உங்களுடைய கருத்து அந்த மாதிரி ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
இல்லம்மா, நான் அதுக்கெல்லாம் அந்த எதிர்வினைகள்ல வர ஏதாவது சில சமயங்கள்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க, அதை பார்த்துக்குவேன், எடுத்துக்குவேன், புரிஞ்சுக்குவேன். சில சமயங்கள்ல சில வார்த்தையை தவிர்க்கலாம்னு தோணும். இதுக்கு இன்னொரு கோணம் கூட இருக்கு, எப்படிலாம் சிந்திக்கிறாங்களான்னு தோணும். மற்றபடி அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டு என்ன நல்லவனா நியாயப்படுத்திக்க நான் எப்பவுமே முயற்சி எடுக்கிறது இல்லை. அது சாத்தியமும் இல்லை, தேவையும் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.